Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to the show Manjal Veyil Maalai. So வழக்கம் போல நம்மளோட இந்த ஷோல 4 செக்மெண்ட்ஸுமே சூப்பர்பான விஷயங்களோட உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனம் பார்த்துட்டு இருக்கோம், அதோட பெனிஃபிட்ஸும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன யோகாசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முகப்பொலிவுக்கான முத்திரைகளை வந்து பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும், முக்கியமாக பார்த்தீங்கன்னா டீனேஜில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க முகம் வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்கணும், ரொம்ப பிரகாசமாக இருக்கணும், நல்லா வெள்ளீராக வச்சுருக்கணுங்கிற மாதிரி அவங்க வந்து பார்ப்பாங்க. இப்போ வந்து அதுக்காக என்னென்ன ஆசனங்கள் பண்ணலாம், என்ன முத்திரைகள்லாம் பண்ணலாம், நிறையவே இருக்குது. பிராணாயாமா எல்லாம் செஞ்சிங்கன்னா வந்து உங்களுக்கு பிராணாயாமா நீங்கள் டெய்லி செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா ஒரு முகத்தில் வந்து ஒரு பொலிவு வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும், ஒரு தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து வரும். இப்போது நம்ம இந்த பகுதியில் வந்து நம்ம முத்திரைகள்லாம் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு முத்திரை வந்து முக்கியமான முத்திரைகள் இருக்குது, அதை வந்து பார்க்கலாம். இது என்னென்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல் முத்திரை வந்து முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம 5 வேலையில் வந்து நம்ம ஐம்பூதங்கள் வந்து நம்ம கைகளில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோதிர விரல்லேருந்து பார்ப்போம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இப்போ நம்ம இதுலேயே தெரிஞ்சிருப்போம் நீர். நீர் வந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வருண முத்திரை வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னா, இந்த சுண்டு விரலையும் இந்த கட்டை விரலோட நுனியும் வந்து சேர்க்க போகிறோம். இப்படி சேர்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இப்படி காமிக்கிறேன். வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம மடியில் வந்து இப்படி வச்சுக்கலாம். நீங்கள் உட்கார்றதுல வந்து எந்த பொசிஷன் வேணாலும் உட்காரலாம். வஜ்ராசனம், சுகாசனம், பத்மாசனம், அர்த்த பத்மாசனம், எதில் வேணாலும் உட்காந்துக்கலாம். பெரியவங்களா இருந்தால் நாற்காலியில் கூட உட்காந்துக்கலாம். சில வினாடிகள் இதில் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இது வந்து வருண முத்திரை. இது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் நீருன்னே நம்ம சொல்லிட்டோம். நீர்னால இதுலேயே நம்ம தெரிஞ்சிருக்கோம், நம்ம உடம்ப வந்து டீஹைட்ரேட் ஆகாமல், அதாவது நம்மளோட தண்ணி பதத்தை வந்து அதை வந்து குறைக்காம வந்து நம்ம வச்சுருக்கோம். அதுக்காக வந்து நம்ம இந்த வருண முத்ரா பண்ணுறோம். முகத்தில் இருக்க வந்து பொலிவு வந்து ஏற்படுத்தும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஸ்கின், இதுலேயே வந்து ஸ்கின்னிலே வந்து நிறைய இந்த வெரைட்டி இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆயில் தன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ட்ரை ஸ்கின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துக்குமே சேர்ந்தாப்புல ஒன்று இருக்கும், ட்ரையும் இருக்கும் ஆயிலையும் சேர்ந்தாப்புல இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முகம் கழுவிட்டு வந்தால் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முகம் வந்து எண்ணெய் வடிஞ்சிட்டே இருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நிறைய வந்து அந்த ஈரப்பதம் வெளியில் இருக்கிறதுனால அந்த வந்து உங்களுக்கு ஆயிலாக வந்து வெளியில் வருது. சில பேருக்கு வந்து அந்த மாய்ஸ்சரைசரிங்கே இருக்காது, ரொம்ப ட்ரையாக இருக்கும். நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து இதை போட்டு கழுவுனா கூட உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டக்குன்னு ட்ரை ஆகிடும். இதுலேயே வந்து அவங்க அந்த நிறைய முகத்துக்கு போடுறதான க்ரீமாக இருந்தாலும் சரி பவுடராக இருந்தாலும் சரி போட்டு அப்படியே வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அதுக்காக நம்ம என்ன பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக செய்கிற மாதிரி நிறைய வந்து க்ரீம் அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி போகாமல் சில பேர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நேச்சுரலாக எப்படி பண்ணுறது வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி முத்திரைகள் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிப் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்மளோட அரிசி மாவு, அதுக்கப்புறம் தயிர், இந்த மாதிரி லெமனு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சு நம்ம அப்படியே முகத்தில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா நல்லா கொஞ்சம் பிரகாசமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேச்சுரலாக செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் முத்திரையை செஞ்சுக்கலாம், ஆசனங்கள் செஞ்சுக்கலாம். முக்கியமாக வந்து பிராணாயாமா வந்து கண்டிப்பாக செஞ்சுட்டிங்கன்னா நம்ம முகம் வந்து நல்லாவே பொலிவாக இருக்கும், அழகாக இருக்கும். இந்த வருண முத்திரை பண்ணுறதுனால இந்த மாதிரி நமக்கு நீர் பகுதி மாய்ஸ்சரைசிங் எப்பயுமே வந்து நமக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். அது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து முகத்தில் வந்து நல்லாவே வந்து போகும். அதுக்காக இந்த முத்திரை வந்து பண்ணுறோம். அடுத்த முத்திரை வந்து பிருத்திவி முத்திரை. பிருத்திவி முத்திரைன்னா நிலம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலம், இதுக்கு நிலம் இருக்கிறத வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம். அதை வந்து இப்போ என்ன பண்ணுறோம்னா மோதிர விரலோடையும் நுனியையும் கட்டை விரலோட நுனியையும் வந்து நம்ம சேர்க்குறோம். சேர்த்து வச்சுட்டு இப்படி வைக்க போகிறோம். மற்ற விரல்கள்லாம் வந்து கொஞ்சம் நீட்டி இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இப்போ இந்த பிருத்திவி முத்திரை அதுக்கு வந்து அது என்ன பண்ணணும்னா இந்த வந்து நிலம் இருக்கிறத வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நல்லா உங்களுக்கு தடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தசைகள், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நரம்புகள் எல்லாத்தையுமே வந்து நல்லா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேருக்கும் அந்த முடிக்கும் வந்து ரொம்பவே நல்லது. எல்லாமே சேர்ந்து வந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து பலன்கள் வந்து ஜாஸ்தியாக கிடச்சிரும். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு முத்திரை வந்து பார்ப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து வருண முத்திரை, இந்த சுண்டு விரலை மட்டும் வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பிருத்திவி முத்திரை, சுண்டு இது மோதிர விரலை மட்டும் வச்சுட்டு இருந்தோம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து வந்து வைக்க போகிறோம். சுண்டு விரல், மோதிர விரல், அதுக்கப்புறம் கட்டை விரல், இது ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்க போகிறோம். இது வந்து பிராண முத்திரை. பிராண முத்திரை வந்து வச்சிடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இந்த பிராணமுத்திரை பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி செய்யலாம், எல்லாருமே செய்யலாம். இது வந்து ஒரு பேசிக் மாதிரி. இது வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு நல்ல எனர்ஜி தரும், நமக்கு வந்து நல்ல உடம்பை வந்து நல்லாவே வச்சுக்கும். அதுக்காக வந்து நம்ம இந்த பிராணமுத்திரை போகிறோம். நம்ம அந்த பிராணா வந்து கரெக்டாக போகிறதுக்காக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இதை வந்து டெய்லி வந்து செஞ்சிடலாம் நீங்கள் பிராணமுத்திரை. இப்போ இந்த வருண முத்திரை, பிருத்திவி முத்திரைலாம் யாருக்காக வேணுமோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து நீங்கள் அதை வந்து செஞ்சுக்கலாம். இப்போது இது இன்னும் ஒரு முறை வந்து சொல்லிடலாம். வருண முத்திரை வந்து சுண்டு விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வைக்க போகிறோம். இது வருண முத்திரை. அடுத்தது பிருத்திவி முத்திரை வந்து மோதிர விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வைக்கிறோம். அடுத்தது வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்க போகிறோம். மோதிர விரலையும் சுண்டு விரல், அதுக்கப்புறமேட்டு கட்டை விரல், இது எல்லாத்தையுமே சேர்த்து வைக்க போகிறோம். இது வந்து பிராணமுத்திரை.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். என்னென்ன ஐம்பூதங்கள் என்னென்ன இருக்குது நம்ம கைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பண்ணிட்டா உங்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இந்த முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் அப்படின்னே சொல்லலாம். உலகம் ஃபுல்லாக இந்த லாங்குவேஜ் தான் வந்து அதிகமாக பேசப்படுற ஒரு லாங்குவேஜாக இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த லாங்குவேஜை எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற ஷோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரீகால் இல்லையா, நம்ம என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோன்றதை சின்னதாக ஒரு ஞாபகப்படுத்தி பார்த்துடலாம். அப்படி ஞாபகப்படுத்தும் போது இப்போ பார்க்கறதோட தொடர்ச்சி உங்களுக்கு ஈஸியாக புரியும் இல்லையா? ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்துட்டு இருக்கோம். அதையும் எப்படி, எங்கே, எப்படி, எந்த ரூலில் அப்ளை பண்ணி பயன்படுத்தலான்றதையும் பார்க்குறோம். அதன் கூடவே எதை பற்றியும் பார்க்குறோம், ஆக்ஷன் வார்த்தைகள், அதாவது செயல் வார்த்தைகள். இந்த செயலை செஞ்சுட்டு இருக்கேன், செஞ்சுட்டு இருந்தேன், செய்ய போறேன் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ண போறோம், பிரிச்சு பிரிச்சு நம்ம பார்க்கும்போது தமிழாக்கத்தோட தெரிஞ்சுக்கும் போது ஈஸியா அந்த வாக்கியங்கள் நமக்கு புரிய முடியும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம யோசிக்காம பேச ஆரம்பிக்கலாம், இல்லை எழுத ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம், ஆக்ஷன் வார்த்தையும் பார்க்குறோம். ஸோ அதன் கூடவே நம்ம என்ன பண்றோம், பாசிட்டிவா ஒரு பதில் எப்படி சொல்லலாம், நெகட்டிவா எப்படி பதில் சொல்லலாம் அப்படிங்கறத நிறைய ப்ராக்டிஸ் எடுத்துட்டோம் இல்லையா? இப்போ வந்து இன்ட்ராகேட்டிவ்க்கான பதில் தான். அந்த இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கும் போது இதை பண்ணியிருந்தால், இது செய்திருந்தால், வந்திருந்தால், அந்த மாதிரியானது வந்துட்டு இருக்கும். பாசிட்டிவ்னும் போது முடிச்சாச்சு, வந்தாச்சு. நெகட்டிவ்னும் போது முடிக்கல, வரல அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு வேரியேஷன்ஸ் இருக்கும் மூணு அஃபர்மேஷன்ஸ்மே. இப்போ நம்ம சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணி அந்த மூணு அஃபர்மேஷன்ஸ்க்கு எப்படி பதில் கொடுக்கலான்றதை சொல்லி கொடுக்குறவாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது இன்ட்ராகேட்டிவ். ஸோ இன்ட்ராகேட்டிவ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயே நமக்கு வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படின்றது இருக்கு. ஸோ V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள், மூணு விஷயங்கள் இருக்கு. ஸோ இப்போ நான் இங்கே என்ன பண்ண போறேன்னா மூணு விஷயங்கள். ஃபர்ஸ்ட் வேர்ப் ஃபார்ம் எடுத்து அதில் ரெண்டு விதமாக பிரிக்க போறேன், V2 and V3. So என்ன வேர்ப் ஃபார்ம் நமக்கு, லவ் அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஸோ இப்படி லவ் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு ஜென்ரலான ஒரு காமன் ஜெண்டர் வேர்ட் தான். It is to call நம்ம என்ன சொல்லலாம், ஒரு அன்பு அப்படிங்கிற விஷயம். அந்த அன்புங்கிற விஷயத்த நம்ம யார்கிட்ட வேணா காமிக்கலாம் இல்லையா? இதர் பேரண்ட்ஸ் கிட்ட காமிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸு, பிரதர்ஸ், பெட்ஸ் கிட்ட, எல்லார்கிட்டையும், ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, எல்லார்கிட்டையும் அன்புங்கிற விஷயத்த காட்டலாம். அப்போ நம்ம என்ன பண்றோம் இந்த இடத்துல, ஸோ அன்பு அப்படிங்கிறத நோட் பண்றோம். இதே வந்து V2 and V3ல நம்ம என்ன மீன் பண்றோம்னா லவ். ஸோ ஒரு விஷயத்த வந்து பிடிக்கிறது இல்லையா? ஸோ நேசிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த இடத்துல என்ன சொல்லலாம், நேசித்தேன் அப்படிங்கிறதையும் சொல்லலாம்.
ஏன்னா எல்லாருமே வந்து இந்த லவ் அப்படிங்கிற ஒரு வேர்டு எடுத்தாலே இல்லை அது வந்து ஒரு கோவப்படக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. It's a common word தான். ஒரு காமன் வேர்டுங்கும் போது we can use anywhere. நம்ம அந்த இடத்துல எந்த இடத்துல நம்ம யாரையும் ஹர்ட் பண்ணாம சொல்றோமோ அந்த இடத்துல நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம இந்த ரெண்டு வேர்ப் ஃபார்ம் எடுத்தாச்சு. V1ல எப்படி சொல்லலாம், V2 V3ல எப்படி சொல்லலான்றது சொல்லியாச்சு. இதை நம்ம எப்படி சென்டென்ஸ்ல கொண்டு வரலாம்னு சொல்லித்தரேன். ஸோ சப்ஜெக்ட் அப்படின்றது சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியம் இல்லையா? I, we, you, then he, she, they. So இவங்க எல்லாருமே சப்ஜெக்ட் ரோல்ல எழுதுறோம். அதுக்கு அடுத்தது ரூல் எழுத போறோம் இல்லையா? ரூல் யார் வச்சு எழுத போறோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் வச்சு ரூல் எழுத போறோம். ஸோ அப்போ ரூல் என்ன பண்றோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கும் போது என்ன ரூல் வேணும்? ஹேட் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், அதுவும் இன்ட்ரோகேட்டிவ் பண்ணும் போது ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க? நமக்கு ஏவி தான் வருவாங்க. ஸோ அக்ஸலரி ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவங்களுக்கு ஃபாலோட் பை யார் வருவாங்க? சப்ஜெக்ட் வருவாங்க. அப்போ ரூல்ல வந்து ஏவி ஃபாலோட் பை சப்ஜெக்ட் இல்லையா கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் யார் வேணும் நமக்கு? பிபிங்கிறவங்க வேணும், V3 வேணும். அதாவது V3. இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறீங்களா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், இல்லை இதோட ஸ்டாப் பண்ணுறீங்கனாலும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்போ நான் எழுதிட்டேன். இந்த ரூலை சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஏவி என்னது நமக்கு? ஹேட் இல்லையா? ஹேட் சப்ஜெக்ட் வந்து எனி சப்ஜெக்ட். ஸோ எந்த சப்ஜெக்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஹீன்ற சப்ஜெக்ட் எடுக்கிறேன். ஸோ இங்கே சப்ஜெக்ட்னு மீன் பண்ணிக்கிறேன். அப்படியே V3 வரும்போது பிபி பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ கொடுத்தாச்சு. அப்போ என்ன ரூலோ அந்த ரூலை நான் என்ன பண்ணிட்டேன், சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன். இப்போ இந்த சப்ஸ்டியூட் பண்ண ரூல் என்ன பண்ண போறேன், எக்ஸாம்பிள் எழுத போறேன். எழுதுவோமா? ஃபர்ஸ்ட் இன்ட்ராகேட்டிவ் எழுதுவோம். ஏன்னா இன்ட்ராகேட்டிவ் தான் நம்ம பார்க்குறோம், அதனால இன்ட்ராகேட்டிவ்க்கு பதில் எழுதுவோம். ஸோ ஹேட், ஸோ நான் இங்கே என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறேன், he. So அப்போ ஹேட் he எழுதியாச்சு. பிபி அப்படிங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம், நமக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்து loved. So had he loved. அப்போ என்ன கேட்கலாம், அவன் நேசித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. எதை அப்படின்னு வரும்போது had he loved his pet. So அப்போ அவனுடைய பெட்ஸை வந்து அவங்க நேசித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸோ இப்போ நான் இதுக்கு பதில் எழுதுறேன் அப்படின்னா என்ன பண்ணலாம், ஒரு பாசிட்டிவ்ல நான் பதில் எழுதலாம். என்ன எழுதலாம், he had loved his pet. அப்போ என்ன அர்த்தம், he had loved his petனா அப்போ ஆல்ரெடி அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவன் பெட்ஸை வந்து நேசிச்சு தான் இருக்கான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம்டா நம்ம சொல்லக்கூடியது, பர்ஃபெக்டா சொல்லக்கூடியது. அதுவும் இதே வந்து நீங்க நெகட்டிவ் அப்படின்னு வரும்போது என்ன வரும், ஆப்வியஸா இல்லை அப்படிங்கிறது, நேசித்தேன் அப்படிங்கிறதுல என்ன வரும், நேசிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி வரும். அப்ப he had not அப்படின்னு சொல்லலாம். வேற எப்படி சொல்லலாம், he hadn't அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? He had not or he hadn't அப்படிங்கிறது loved his pet. So அப்போ என்ன அர்த்தம்? அவனுக்கு வந்து அவன் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்கோம். அப்போ அவனுக்கு என்ன பிடிக்கல, அவனோட பெட்ஸை வந்து அவன் லைக் பண்றது கிடையாது, அதாவது நேசிக்கிறது கிடையாது அப்படிங்கிறதான். So he hadn't loved his பெட்னா அவனோட பெட்டை வந்து அவன் நேசிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல வரும்போது என்ன சொல்லலாம், he had loved his பெட்னும் போது அவன் அவனுடைய பெட்டை தான் இந்த இடத்துல. ஏன்னா இந்த ஹீங்கிறது யாரை குறிக்கும்? இங்க ஹிஸ் அவரை தான், இங்கேயுமே அவங்கள தான் குறிக்கும், இந்த இடத்துலயுமே அவங்களே தான் குறிக்கும். ஏன்னா அவங்களுடைய பெட்டை தான் நம்ம சொல்றோம். ஸோ அதனால ஸோ அப்போ அவனுக்கு அவனோட பெட்டை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல பிடித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியாக தான் இந்த இடத்துல நம்ம சொல்றோம். ஸோ அப்போ அது இன்ட்ராகேட்டிவ். அப்போ இந்த லவ் லவ்ட் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எந்த ஒரு பொதுமறையான வார்த்தைகள்ல எங்க வேணாலும் பயன்படுத்தலாம். இப்படிதான் சொல்லணும் அப்படிங்கிறதும் கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், நமக்கு இந்த இடத்துல நீங்க மாத்தலாம். இப்போ இதை மாத்திட்டு என்ன பண்ணா தே அப்படிங்கிறத சொல்லலாம், இல்லை நேமும் கொடுக்கலாம் இந்த இடத்துல. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், had Pinky loved his pet அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவளுக்கு வந்து அந்த பெட்டை பிடித்திருந்தால் அப்படி மாதிரி அதுக்கான பதிலையும் நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியாக ஃப்ரேம் பண்ண முடியும். இப்போ இன்னைக்கான அந்த ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு நீங்கள் 5 to 10 set of சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க. செட்டுன்னு நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா செட் அப்படிங்கும் போது எல்லா அஃபர்மேஷன்ஸுமே இன்ட்ராகேட்டிவ், பாசிட்டிவ், நெகட்டிவ் எல்லா அஃபர்மேஷன்ஸையும் சேர்த்து ஃப்ரேம் பண்ணும்போது நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக ஃபாஸ்ட்டாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ நாளைக்கு அடுத்த கிளாஸில் உங்களை அடுத்த சென்டென்ஸோட மீட் பண்ணுறேன். Thank you.
ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேட்டிவா இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாவே ரஷ்யா இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய பாப்புலேஷன் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. முன்னாடி ஆண்கள்லாம் தேவை, இங்க வந்து பெண்கள் அதிகமா இருக்காங்க, கல்யாணம் பண்றதுக்கு ஆண்கள் இல்லை அப்படின்லாம் சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட்லாம் மீம்ஸா வந்துட்டு இருந்துச்சு. ஆனா உண்மை என்ன தெரியுங்களா, ஆண்களை விட பெண்கள் 1 கோடி பேர் அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாப்புலேஷன் மொத்தமா நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா ஆண் பெண்ணுன்னு பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுல பெண்களை விட ஆண்களுடைய பாப்புலேஷன் ரொம்பவே கம்மி. பெண்கள் தான் 1 கோடிக்கு மேல இருக்காங்களாம். ஆனால் இதுல என்ன ஒரு பிரச்சனைனா அந்த 1 கோடியுமே வயசானவங்க. சரி, அப்படியே இருந்தாலும் ஈக்குவலாவது டிவைட் பண்ணி பாருங்க. 14 கோடினா அட்லீஸ்ட் ஒரு 12 அப்படி 13 அப்படின்லாம் வருது இல்லையா. சரி, அதுல 1 கோடி கம்மி பண்ணுங்க, அப்படியே பாதியா பிரிச்சா கூட 13, அப்புறம் பாதி பாதியா பிரிச்சா கூட 6.5 கோடி வருது இல்லையா. இருந்தாலும் ஏன் வந்து ஆண்கள் தேவை அப்படின்னு சொல்லி எங்க ஆண் மகன்களை சீன்றீங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா பசங்கெல்லாம் கொந்தளிச்சுட்டாங்க. பப்ளிக்ல வைஃபை கிடைக்குதுன்னு, அதாவது ஓசில வைஃபை கிடைக்குதுன்னு எப்பவுமே யூஸ் பண்ணிடாதீங்க. அதை யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷனும் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய வைஃபைல நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அதுல போர்ட் மூலியமா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி உங்களுடைய பணத்தை எல்லாரும் அபேஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப உஷாரா தான் நீங்க இருக்கணும். நினைச்ச அளவுக்கு நீங்க இந்த மொபைல் யூஸ் பண்ற அந்த மொபைல் யூஸ் பண்ற ரொம்ப செக்யூர்டா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் ஒரு சின்ன போர்ட் ஹோல் கிடைச்சா கூட போதும், அது வழியா கொஞ்சமா குச்சியை விட்டு மொத்த பணத்தை அள்ளுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த பப்ளிக்ல வைஃபை யூஸ் பண்றது, யார்கிட்டயாவது ஹாட்ஸ்பாட்டை கடன் வாங்குறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் நிறைய சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் எங்க நம்ம கேட்கிறோம், முன்னாடியே ஒரு கம்பெனி ஓசில வைஃபை கொடுத்துச்சு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாங்க தானே செஞ்சோம். அந்த டைம்ல கூட நிறைய பேர் இல்லீகலா பல விஷயங்கள் பண்ணாங்க. அதனால ரொம்ப ரொம்ப சேஃபா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு சேஃபா இருங்க. நம்ம இந்தியால மட்டும்தாங்க நிறைய பேருக்கு ஒல்லியா இருந்தாலும் அவங்களுக்கு தொப்பை இருக்கும். இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நம்மளுடைய டயட்டை தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. Low protein diet, high carbo diet இருக்கிறதுனால அதிகமாக நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லையா, அதன் காரணமாக தான் இங்கே ஒல்லியாக இருக்கிற நிறைய பேருக்கு கூட தொப்பை பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதர் கண்ட்ரீஸ்லாம் போய் பார்க்கும்போது அவங்க ஃபிசிக்கலாக நிறைய ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, அதனால அவங்களுக்கு பிரச்சனையே வரதில்லை. இருந்தாலும் அவங்களுடைய டயட் பார்த்தோம்னா ப்ராப்பராக இருக்கும். அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுத்து பழப்பாங்க. நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தது என்ன, நிறைய சாப்பாடு சாப்பிட்டா தான் எனர்ஜி வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய சாப்பாடு சாப்பிட்றதுனால எனர்ஜி கன்வெர்ட் ஆகிறது கிடையாது. சாப்பிட்டது நிறைய ஆயிடுச்சு அப்படின்னா அது உடனே வேஸ்ட்டாக தான் நம்முடைய உடம்புல தங்க ஆரம்பிச்சிரும். அதனால எனர்ஜி அது கன்வெர்ட் ஆகவே ஆகாது. எப்போவுமே நீங்கள் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, 3/4 மட்டும் தான் நீங்கள் சாப்பிடணும், மீதி வைத்த காலியாக தான் ஒன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம இங்கே ருசியாக ஏதாவது கிடைச்சது அப்படின்னா வெளுத்து வாங்கிடுறோமே. நம்ம தசு புசுன்னு இங்கிலீஷில் பேசுகிறோம். ஆனால் இத்தனை வேர்ட்ஸில் ஒரு முக்கியமான நிறைய வேர்ட்ஸை கண்டுபிடிச்சது யார் தெரியுமா? வில்லியம் ஷேக்ஸ்பியர் தான். 1700 இங்கிலீஷ் வேர்ட்ஸுக்கு மேலே அவர் கண்டுபிடிச்சதான் இப்போ நம்முடைய பயன்பாட்டிலே இருக்குது. ஏன்னா அவர் மிகப்பெரிய போயட், அதனால எக்கச்சக்கமான போயம்ஸ் எழுதுவார். இது எல்லாத்துக்கும் அவராகவே கண்டுபிடிச்ச வார்த்தைகளை நாமளாவே பிரித்து இதுக்கு இந்த வார்த்தை தான் அப்படின்னு சொல்லி நாமளே மீன் பண்ணி இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவர் கண்டுபிடிக்கும் போது இந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம்னு சொல்லி போட்டதுனால ஈஸியாக இருக்கோ என்னமோ டக்கு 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 டக்குன்னு இதுக்கான அர்த்தத்தை புரிஞ்சு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. பட் 1700 வேர்ட்ஸை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா அது பெரிய விஷயம் தானே. நிறைய பேர் டிப்ரெஷன்ல இருப்பாங்க. பட் நம்ம எல்லாரும் டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க என்ன சொல்றோம், அவங்களாவே மனசுக்குள்ள நிறைய போட்டு போட்டு குழப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆனால் அதுதான் கிடையாது. ஆக்சுவலாவே டிப்ரெஷன் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில கெமிக்கல்ஸ் பிரெயின்ல லெஸ் ஆயிடுமா. அப்படி லெஸ் ஆகும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு டிப்ரெஷன் வர ஆரம்பிச்சிடும். அது எப்படி வரும்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம் இல்லையா, இது லெஸ் ஆகும்போது அதோடைய நினைவுகள் ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அதை நினைச்சு நினைச்சு நமக்கே ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாதிரி மனசுக்குள்ளெல்லாம் ஒரு கசக்க ஆரம்பிக்கும். அந்த டைம்ல தான் எல்லாரும் ரொம்ப சோகமாகிறது, கொஞ்சம் அழுகிறது, இந்த மாதிரியான பல விஷயங்கள், யார்ட்டுமே பேசாம தனிமையில் இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. பட் எல்லாரும் நம்ம ஈஸியா என்னடா டிப்ரெஷன் வாடா வெளியே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறோம். பட் அவங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தானே தெரியும். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 27ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 27 என்ன அப்படின்னா, செய்யூர் கிருஷ்ணராவ் நாகேஸ்வரன் அவர்களுடைய பிறந்த தினம். யார் அது செய்யூர் கிருஷ்ணராவ் நாகேஸ்வரன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்முடைய நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்களுடைய பிறந்த தினங்க. 1933ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாலிவுட் நடிகர் லூயிஸ் அவர்களுடைய அந்த அவர் எப்படி நடிப்பாரோ அதை ஒத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய அப்பா வந்து ஆரம்ப காலத்துல வந்து ரயில் நிலையத்துல அதிகாரியாக பணியாற்றினாருங்க. அதன் பிறகு அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நாகேஷ் அவர் நல்லா குண்டா இருப்பாராங்க. எல்லாம் குண்டுராவ் குண்டப்பா அப்படின்னு சொல்லி அவரை கிண்டல் பண்ணுவாங்களாங்க.
அதன் பிறகு இவர் கல்லூரி படிப்பிற்காக PSG காலேஜில் வந்து சேர்றாருங்க. அங்கே 2ஆம் ஆண்டு படிக்கும்போது தான் இவர் அம்மை நோயால் வந்து பாதிக்கப்படுறார். அதனாலவே அவருடைய முகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மை தழும்புகள், அதன் பிறகு குண்டுராவ்னு சொல்கிறது அவ்வளோ வந்து இழைச்சி போயிட்டாராங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து இவருக்கு ரொம்ப நடிக்கணுங்கிற அந்த ஆசை இருந்தது. ஆனால் அவருடைய அப்பாவுடைய அந்த ரயில் நிலையத்தில் வந்து உதவியாளராக அந்த பணிகளில் வந்து அவர் அப்போ கொஞ்ச நாள் சேர்ந்திருந்தார். 1959ஆம் ஆண்டு தான் தாமரை குளம் படத்தில் வந்து இவர் அறிமுகமானார். அதன் பிறகு காதலிக்க நேரமில்லை படம் வந்து ஸ்ரீதர் அவர்கள் இயக்கத்தில் உருவான அந்த காதலிக்க நேரமில்லை படத்தில் வந்து மிகச்சிறப்பாக தன்னுடைய நகைச்சுவை நடிப்பை வந்து அதில் வெளிப்படுத்தி இருப்பாருங்க. அதன் பிறகு சர்வர் சுந்தரம் படத்திலையும் மிகச்சிறப்பான நடிப்பை வந்து அவர் வெளிப்படுத்தி இருந்தார். கே பாலச்சந்தர் அவர்கள் வந்து இவரை வைத்து நீர்க்குமிழிங்கிற படத்தை வந்து இயக்குனாருங்க. இவர் வந்து அது மட்டும் இல்லை, எதிர்நீச்சல், அனுபவி ராஜா அனுபவி, அதே மாதிரி யாருக்காக அழுதான் போன்ற பல வெற்றி படங்களிலும் வந்து இவர் நடித்திருக்கிறார். ஒரு நகைச்சுவை நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு கதாநாயகனாகவும், அது மட்டுமல்ல வில்லன் நடிகராகவும் அபூர்வ சகோதரர்கள் படத்துல வந்து மிகச்சிறப்பான ஒரு வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அதே மாதிரி துணை நடிகராகவும் நடித்திருந்தாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அமச்சூர் நாடக கம்பெனியில் வந்து இவர் சேர்ந்து அதில் வந்து ஒரு தண்டபாணிங்கிற கேரக்டர், அதாவது டாக்டர் கோகிலா அப்படிங்கிற ஒரு நாடகம் அது. அந்த நாடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோயாளியாக வந்து இவர் நடிச்சிருப்பார். அதில் தை தண்டபாணி அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நடிச்சிருப்பார். ஆக்சுவலாக அதில் வந்து என்னென்னா தை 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 தைன்னு சொல்லிட்டு குதிச்சுக்கிட்டே அந்த நோயாளியாக அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அதனாலவே அவரை தை தண்டபாணி அப்படின்னு சொல்லி அப்போ எல்லாருமே வந்து அன்போடு அழைத்தார்களாங்க. அது இது மட்டும் இல்லை, இவருடைய அனைத்து படங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நகைச்சுவை கதாபாத்திரத்தில் மனோரமா அவர்கள் வந்து இணைந்து நடித்திருப்பார்கள். மிக ரெண்டு பேருடைய அந்த காம்பினேஷன்ஸ் வந்து அவ்வளவு ஹிட் அடிக்கும். அப்படி பல வெற்றி படங்களில் நம்மையெல்லாம் வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர் தான் நம்முடைய நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த திருவிளையாடல் படத்தில் அந்த தருமி கேரக்டரும், தில்லானா மோகனாம்பாள் படத்தில் அந்த வைத்தி கேரக்டரும் இன்றளவும் அப்படி ஒரு நடிகன் வந்து நடிக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு தன்னுடைய மிகச் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியவர் தான் நம்முடைய செய்யூர் கிருஷ்ணராவ் நாகேஸ்வரன் அவர்கள்ங்க. அவருடைய பிறந்த தினம் இந்த செப்டம்பர் 27ஆம் நாள். அதன் பிறகு இந்த செப்டம்பர் 27 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் அவர்களுடைய நினைவு தினம். 1833ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. பிரம்ம சமாஜத்தை உருவாக்கி சாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காக பல கட்ட போராட்டங்களை இவர் நடத்தியவர். மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பல கட்ட போராட்டங்களை இவர் நடத்தியிருக்கிறார். சதி என்ற அந்த உடன்கட்டை ஏறுதல் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவர் இறந்துட்டாங்கன்னா பெண்களும் கூடவே வந்து இறந்து விட வேண்டும் என்ற அந்த சதி என்ற உடன்கட்டை ஏறுதல் பழக்கம் இருந்தது. அதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பல கட்ட போராட்டங்களை நடத்தி அதில் வெற்றி கண்டவர் தான் நம்முடைய ராஜாராம் மோகன் ராய் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் 27ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த செக்மெண்ட்ஸ்ல எல்லாமே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.